Welcome back to Flavours of SowEesh. நாம இன்னைக்கு ரொம்பவே ஈஸியாக ருசியான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருவாட்டு குழம்புன்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்குமே சாப்பிடணும்னு கண்டிப்பாக தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவாடு குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் ஊற்றி கருவாடெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து தனியாக கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு புளி கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணி ஊற்றி அதையும் தனியாக ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு பல்லு பூண்டு சேர்த்து இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இது கூடவே ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா சாப் பண்ணி இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஊற வச்சிருக்க புளி தண்ணியை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். கருவாடுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ அதனால உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். வேணும்னா ஃபைனலாக கருவாடை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சுடு தண்ணியில் ஆல்ரெடி ஊற வச்சிருக்க கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே விட்டிங்கன்னா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டில் கருவாட்டு குழம்பு சுட சுட சாதத்தோடவோ இந்த மாதிரி களியோடவோ நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பாரம்பரியம் மாறாத இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சர்வீஸை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். See you.